கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நீளமான இரவுகளில் அமைதி உங்களை அச்சுறுத்தும் வேளையில், இந்த உலகத்தில் நான் மட்டும் தனியாக போராடுகிறேன் என்ற எண்ணம் உங்கள் இதயத்தை அழுத்திக் கொண்டிருக்கின்றதா? நீங்கள் யாரும் மற்ற அனாதை அல்ல. வேதாகமத்திலே பாருங்கள், அக்கினி சூளையின் நடுவே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ தள்ளப்பட்ட போது அவர்கள் தனியாக எரியவில்லை. நான்காவது நபராக தேவகுமாரன் அவர்களோடு அந்த அக்கினியில் நடந்தார். யாக்கோபு தன் வீட்டை விட்டு ஓடிப்போய் வனாந்தரத்தில் ஒரு கல்லை தலையணையாக வைத்து படுத்திருந்த போது தேவன் அவரை கைவிடவில்லை. அங்கே தேவன் அவருக்கு தரிசனமாகி, நான் உன்னுடனே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காப்பேன் என்று வாக்கு கொடுத்தார். அதே தேவன் இன்று உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் நோயின் அக்கினியில், உங்கள் கடன் பிரச்சனையின் நெருக்கத்தில், உங்கள் தனிமையின் வனாந்தரத்தில் அவர் உங்களோடு இருக்கிறார். உங்கள் உணர்வுகள் நான் தனியாக இருக்கிறேன் என்று சொல்லலாம். ஆனால் தேவனுடைய வார்த்தையின் சத்தியம் என்னவென்றால், நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்பதே. நீங்கள் கடந்து செல்லும் பாதை அவருக்கு தெரியும். உங்கள் கண்ணீர் அவருக்கு புரியும். நீங்கள் தனியாக இல்லை. இம்மானுவேல், அதாவது தேவன் நம்மோடு என்ற நாமமுடையவர் உங்கள் கரத்தை பிடித்திருக்கிறார். தைரியமாக இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.